Salem மாவட்டம் சொர்ணபுரி அண்ணா சாலையில் உள்ள ஸ்ரீ சண்முகா ஃபைபர் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தில் ராதாகிருஷ்ணன் என்பவர் 10 வருடமாக வேலை செய்து வருகிறார். ராஜராமலிங்கம் என்ற கடை உரிமையாளர் எப்போதும் தன்னை தரைக்குறைவாக பேசுவதாகவும் ஒரு மனிதருக்கு உரிய மரியாதை கொடுக்காமல் தான் பேசுவார் என்றும், கல்லாப்பெட்டியில் அமர்ந்து கொண்டு ஜக்கில் சிறுநீர் விட்டு அதை என்னை கொண்டு போய் ஊற்ற சொல்வார் என்றும், டே நாயே கிறுக்கா செவிடா என்றுதான் கூப்பிடுவார். போன் கூட பேசவிட மாட்டார். வெளியில்தான் நான் அமர்வேன். இது போன்ற தீண்டாமை கொடுமைகளை தொடர்ந்து அனுபவித்து வருகிறேன் என்றும், ஆனாலும் முதலாளிதான் பேசுகிறார் என்று பொறுமையாக வேலை செய்து வந்தேன். நான் எந்த தவறும் செய்யாமலே கடந்த 26/5/2025 அன்று தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு என் சமூகத்தின் சாதி பெயரை சொல்லி, மலம் தின்னுபவன் கடைக்கு முன்னாடி வந்து மேளம் அடித்தால் தான் உனக்கு சோறு, எச்ச கிளாஸும் கக்குசும் தான் உன் சாதி என்று ஆபாச வார்த்தைகளால் பேசுவதோடு மட்டுமல்லாமல், முன்னாள் முதல்வர் திராவிட மாடல் கலைஞர் செய்த அயோக்கியத்தனத்தால் தான் நீங்க இப்படி இருக்கீங்க என்று முன்னாள் முதல்வரையும் தரைக்குறைவாக பேசியதோடு அல்லாமல், உங்கள் ஊர்க்காரர்களை ஒன்று சேர்த்து கூட்டி வந்தாலும் என்னை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, செருப்பாலேயே அடிப்பேன், வாடா நாயே என்று என்னை பேசியதோடு மட்டுமல்லாமல், நீ தனியாக தானே போவ, உன்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டுகிறார். ஆகையால் என் உயிருக்கு ஆபத்து உள்ளது என்றும், பறையன் என்று சாதி பெயரை சொல்லி பட்டியலின சமூகத்தையே தரைக்குறைவாக இழிவாக கேவலமாக பேசுகிறார் என்றும், அவர் பேசியதற்கான ஆடியோ ஆதாரமும் உள்ளது என்றும் சேலம் மாவட்ட காவல் ஆணையாளரிடம் புகார் அளித்துள்ளார்.
அந்த நாயை காலையில் வரும்போது நல்ல செருப்பை எடுத்துட்டு வர சொல்லு.
ஆ.
அவன் என்ன செருப்பு அடிக்கிறான்னா இப்போ பேசிட்டு இருக்கும்போது அது என்னங்கிறது நாளைக்கு காலையில் பார்த்துக்கலாம்.
சரி சரி. ஆ. ஆ. சரி சரி.
ஆச்சா, 11:15க்கு அந்த பரன் நாயை வர சொல்லு.
ஆ சரி.
ஸ்பீக்கரில் போட்டிருக்கியா?
என் ஃபோனில் எனக்கு மட்டும்தான் பிரதர் கேட்கும், ஸ்பீக்கர் போட்டாலும்.
சரி ரைட்டு.
ம்.
அந்த நாய் வந்துச்சுன்னா காலையில் வெட்டியே போடுவேன். 11 மணிக்கு அவனை அந்த நாயை வர சொல்லு, செட்டில்மெண்ட்டு.
ம். ம், சரிங்க சார்.
அவன் பற நாய்க்கு அவன் பண்ற தப்பு புரியல, என்ன புடுங்குறான், எங்க பண்றான், என்ன பண்றான்னு தெரியல. லூசு முண்டையாட்டம் பேசுது. இதுக்கு மேல அவனை வச்சுட்டு வேலை வாங்க முடியாது.
சரி.
அப்படியே போக சொல்லு.
சரிங்க.
நாளை 11:15க்கு வர சொல்லு.
ம்.
அவன் கூலி காசு மட்டும், அதாவது பறையன் வந்து அடிக்கிறான்ல அந்த மூலம் கூலி காசு வாங்கிட்டு போக சொல்லு. அதை வந்து கடை வாசல்ல தாளம் போட்டா காசு உண்டு உண்டு. அவன்லாம் வச்சுக்கிட்டு அந்த நாயெல்லாம் வச்சுக்கிட்டு வேலை வாங்க முடியல.
கூடா நட்பு கேடா விளையும். இந்த பரநாயே பறையன் பரநாய் 10-15 முறை சொல்லிட்டேன். இவனுங்கெல்லாம் வந்து இன்னைக்கும் என்னைக்கும் இப்படிதான் இருப்பானுங்க. சோறு கக்கூஸ் அவ்வளோதான். அவன் காதுல விழுந்தாலும் பரவாயில்ல, நீ கேட்டுட்டாலும் பரவாயில்ல, ஊரே கேட்டாலும் பரவாயில்ல, செருப்புல அடிப்பாங்க. சாவி வாங்கி வச்சிட்டியா?
நான் உள்ளார வச்சுருக்கிறேன் சார்.
வாங்கி வச்சிட்டியா?
ம்.
நாளைக்கு காலையில வந்தா பரணாயிட்டா சாவி தராத.
சரிங்க.
ஏதோ மறந்து போய் வந்துட்டேன் அப்படி இப்படின்னா மன்னிப்புனாலும் கிடையாது. டீ கிளாஸு எச்ச கிளாஸு கழுவி பொழைச்சிக்கிட்டோம், செத்தா சாப்பிட்டோம். அப்படி நாளைக்கு போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ரெக்கார்டு ரெடி பண்ணி ஒழுங்கு பண்ணிடணும்.
ஆ சரி.
திருட்டு தெல்லவாரிக்கு பிறந்தவன். சரி ப்ரோ, நான் இந்த அளவுக்கு கோவப்பட்டது நீ பார்த்துருக்க மாட்டேன்.
ஆ ஓகே ஓகே. ம்.
பார்த்துருக்கியா?
இல்லை இல்லை, அது நீங்கள் போய் எனக்கு தெரியாது என்ன நடந்துச்சு ஏதுன்னு, நீங்கள் பேசுங்க. சொல்லிட்டேன்.
இந்த அளவுக்கு நான் கோவம் வந்து எனக்கு வராது.
ஆ
ஆனா இன்னைக்கு வந்து ரொம்ப கோவம் ஆயிடுச்சு.
சரி சரி சார்.
இவன் பண்ற ஐயோக்கத்தனம் இன்னைக்கு 5-6 முறை ஃபோன் பண்ணிட்டேன்.
ஆ ஆ
6 முறையும் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருக்கான்.
ஆ.
சம்பளம் கொடுக்குறது அவன் அவன் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பேசிட்டு மறுபடியும் நான் ஃபோன் பண்ணா எடுப்பான்.
ம் ம்
அதே மாதிரி 3 நாள், கடைசி 3 நாள்
ம்
ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னா காசு இல்லைன்னா ஃபோன் வந்தோடனே பண்ணல.
ம் ம்
இதோட அந்த அந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரியிலே முடிச்சிட்டான். இது ரெண்டாவது கேட்டகரி, மூணாவது கேட்டகரி நம்ம மீறக்கூடாது.
ம் ம் ம்
இந்த பறையனுங்க அப்படி இருக்கணும். எச்ச கிளாஸ் கழுவிட்டு அப்படி கீழே உட்காரணும். அதை வந்து இந்த திராவிட இயக்கம் திமுக கலைஞர் பண்ண அயோக்கியத்தனத்துல இது ஒண்ணு. சரி ப்ரோ,
ம்
கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன், விட்டுரு. அந்த நாயை பக்கத்துல இருந்தாலும் சவுண்டு கேட்டாலும் அவன் நாய்க்கு தெரிஞ்சாலும் உருப்படியா எங்க போய் தொலை சொல்லு.
ம்
11:30 மணிக்கு நல்ல செருப்பா என்கிட்ட இருக்குது, அவன்கிட்ட நல்லா செருப்பு வாங்கிட்டு சொல்லு.
ம்
எவன் அடிக்கிறான்னு பார்க்கலாம்.
ம் ம் சரி.
நான் கொன்னு போடுவேன், நான் கொன்னே போடுவேன். பறக்கூரிய சரியா? 11:15க்கு நான் வந்துருவேன். 11:30க்கு அவன் ஊர்ல இருக்க அத்தனை பேர்த்த கூட்ட சொல்லு. நான் சிங்கிள். வச்சுட்டுமா? வச்சுட்டுமா?
சார் நான் சொல்லிடுறேன்.
ஓகே.
சரி உடனே வாங்க வாங்க பெட்டிஷன் கொடுக்கலாம் என்று சொல்லி கமிஷனர் அலுவலகத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இவர் வந்து தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக அங்கே வேலை செஞ்ச நாட்கள்லேருந்து தொடர்ந்து வாடா நாயே பேயே கெட்ட கெட்ட வார்த்தையே பேசுறது, அவர் சிறுநீர் கழித்து ஒன்று கழித்து அதை கொண்டுட்டு போய் ஊத்துடான்றது, கொடுமைப்படுத்துவது, எச்சு துப்பி அதை தொடடான்னு சொல்கிறது, இந்த மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க மனைவிகள் துணியெல்லாம் துவைக்க வைக்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து நாளடைவில் ஆரம்பத்திலேருந்தே ரொம்ப கொடுமை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, தீண்டாமை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபேனில் கூட இவரை உட்கார சொல்லி ஃபேன் போட்டு கூட உட்கார சொல்லி விட மாட்டார். வெளியில் கடைக்கு வெளியில் தான் இவர் உட்காரணும். அந்த மாதிரி கடந்த 10 ஆண்டுகளாகவே தீண்டாமை கொடுமையை அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு. ஆனால் இப்போ ஏதோ பேரை சாதி பேரை சொல்லி பறையான்னு சொல்லி பல முறை நீங்கள் மலத்தை தின்றவங்க, கக்கூசில் உட்காந்து தான் தின்னுவீங்க, மோளம் அடித்தா தான் உங்களுக்கெல்லாம் சோறு, மோளம் கொட்டி ஆடுறவங்க நீங்களாம், இப்படி கேவலமாக பேசுனதுனால ரொம்ப அவமானம் தாங்க முடியாமல் அவர் வந்து என்னை தேடி வந்தார், ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு. சரின்ட்டு நான் கூட்டிகிட்டு வந்து பெட்டிஷன் கொடுக்க கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
அவர் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
பிசிஆர் ஆக்டில் ஒரு மேலே வழக்கு பதிவு.
PCR act மூலமாக அவர் வன்கொடுமை சட்டத்தில் நடவடிக்கை எடுத்து கைது செய்யணும். இவருக்கு வந்து கடந்த 10 ஆண்டுகளாகவே உரிய சம்பளம் கூட கொடுக்காம, நேரங்காலம் பார்க்காம வேலை வாங்குவாங்க. ஆனால் சம்பளம் கொடுக்காம இவரை வந்து கொடுமை பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் சேர்த்தா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் புவனேஸ்வரி.
இந்த மாதிரி சொர்ணபுரி வேலை செய்கிறேங்க. ஸ்ரீ சண்முக பைபர் ப்ரொடக்ஷன் வேலை செய்கிறேன். ஓனர் பேர் வந்து ராமலிங்கம் சார், ராஜா ராமலிங்கம். அவர்கிட்ட வந்து கடந்த 10 வருஷமாக வேலை பார்த்து வந்துக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து தொலைபேசியில் ஃபோன் பேசுனதுனால தவறுன்னு சொல்லி என்னை தேவையில்லாத ஜாதி பற்றி தவறான வார்த்தை பேசிட்டார். நீங்கள் வந்து இது ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
என்னன்னு திட்டம் ஜாதி பற்றி வந்தான்.
பறையன் வந்து நாளைக்கு நீ வந்து மோளம் அடித்தா தான் காசு, இந்த டீ கடை போய் எச்சி கிளாஸ் பொழுத்தா போல, இல்லை செத்தா சாவு அப்படின்னு சொன்னாங்க.
கக்கூசை தின்றவங்க,
அதுபடி எங்கள் அப்பாவும் திட்டிருக்காங்க.
கக்கூசை தின்றவங்க.
இவனுக்கெல்லாம் வந்து எப்பயும் இப்படி தான் இருப்பானுங்க, சோறு கக்கூஸ் அப்படி தான் இருப்பானுங்க, கக்கூசில் சோறு திம்பானுங்க அப்படின்னு சொன்னாங்க.
எதுக்காக அப்படி திட்ட காரணம் என்ன?
இதுக்கு நாங்கள்லாம் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேங்கண்ணா.
வேலை டயத்தில்
என் ஃப்ரெண்டு சொந்தக்கார உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. அதனால் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். இவர் வந்து ஃபோனில் வந்து கவர் போட்டதுனால மறைஞ்ச தெரில எனக்கு. மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்டேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி பேசிட்டாருங்க.
ஃபோன் எடுக்கலன்ட்டு.
தேவையில்ல. ஆமாங்க, நான் எந்த தவறும் பண்ணலைங்க. இதாங்க நடந்தது. நீங்கள் ஏதோ பார்த்து எனக்கு நடவடிக்கை எடுங்க என்னன்ட்டு.
ரொம்ப சரி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ராதாகிருஷ்ணங்க.
வாங்க.